Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோவில் நம்ம மண் சட்டியில் சூப்பராக ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த புளி இல்லாமல் நமக்கு வேறு என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தேவைப்படும், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், 4 சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ மீன் நான் வாங்கிட்டு வந்தேங்க. நீங்கள் எந்த மீன் வேணாலும் வாங்கிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம புளிக்கரைசல் ரெடி பண்ணிக்கணுங்க. அந்த புளிக்கரைசலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள். ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். அந்த பாத்திரத்தில் தக்காளியை நறுக்கி சேர்த்துப்போம். 3 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தூள் தான் குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். தனியாக, அதுக்கப்புறமேட்டு கடுகு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாயெல்லாம் காய வச்சு நம்ம வீட்டில் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் தான். இதை 3 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நான் இந்த சொல்கிற பொருளெல்லாம் போட்டு கரைச்சி நம்ம வந்து குழம்ப கூட்டி வச்சுக்கலாம். இப்போ அதில் உப்பும் சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. ஸோ அந்த புளியை வந்து நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி இப்போ நம்ம எடுத்த இந்த பொருட்கள் கூட இதை சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரைச்சிக்க போகிறோம். இப்படி வடிகட்டிங்க. புளியை நல்லா அந்த எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதை நம்ம ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். அந்த தக்காளி பழமெல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு கைவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சிக்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு சட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா இந்த மீன் குழம்புக்கு தேவையான கரைசலை நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கரைச்சதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இனிமேல் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டி வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்க்குறேன். ஆனால் மீன் குழம்புக்கு எண்ணெய் நிறைய விட்டாலும் நிறைய தான் இருக்குது, நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு சேர்த்துக்கிட்டோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கும் அப்புறம் வெந்தயம் சேர்த்துப்போம். மீன் குழம்புக்கு கண்டிப்பாக வெந்தயம் சேர்க்கணுங்க, அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, 100 கிராம் சின்ன வெங்காயம். அந்த 100 கிராம் சின்ன வெங்காயத்தில் ஃபஸ்ட்டு பாதி வெங்காயத்தை, ஒரு 50 கிராம் வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கணும். மீதி பாதி வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, மீதி இருக்கிற வெங்காயத்தை நல்லா நம்ம தட்டிக்கணும். நல்லா தட்டி அதில் வந்து சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்தோன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்காக கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம கலருவோம். நம்ம குழம்புல வந்து அந்த புளிக்கரைசல் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான ஒரு முக்கால்வாசி உப்பு சேர்த்துக்கணும். இப்போ மீதி வந்து ஒரு கால்வாசி உப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் உப்பு இப்போ வந்து சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி உப்பு அப்போ சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமேட்டு வதக்கிக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொருளை இது கூட சேர்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, முதல்ல நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள், வெறும் மிளகாயை மட்டும் அரைச்ச தூளை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் தனி மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கடையில் வந்து தனி மிளகாய் தூள்னு விற்கிது இல்லைங்களா, அந்த தூளை கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்குறப்ப குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா காரம் சாரமாக கலர்ஃபுல்லாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து குழம்பை வந்து பார்த்திங்கன்னா கூட்டி வச்சுருந்தோம், கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த குழம்பு கரைசலை வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். கரைச்சி வச்சது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கிறோம். இப்படி சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு வேளை ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க.
இப்படி கொதித்த உடனே குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சுண்ட ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். சூப்பராக கொதிக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா வாசனை செம்மையாக வரும். இதுக்காட்டி நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள். சூப்பராக குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ண மீனை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா இதில் வந்து சேர்த்துடலாம். ஒரு ஒரு மீனாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மீனையும் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா சட்டியை வந்து எடுத்து ஷேக் பண்ணோன்னா போதும். இப்படி லைட்டாக சுற்றி விட்டால் போதும். குழம்பு கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஜலிக்கரண்டியோ போட்டு இதில் வந்து நம்ம கலரணும்னு அவசியம் கிடையாது. மீன் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஷேக் பண்ணி விட்டால் போதும். மீன் ஃபுல்லாக குழம்புல மூழ்கிடும். மீன் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வச்சுருந்தா போதுங்க. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும் சூப்பராக. 5 நிமிஷம்தான் பாருங்கள், மீன் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லியை சேர்த்து குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே மண் சட்டியில் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சூடு கொதிக்கிறது நான் இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நான் ஆஃப் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் ஆகுது, டேபிள் மேலே வச்சுட்டேன். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ சூப்பரான மண் சட்டி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வச்ச அன்றைக்கி சாப்பிட்றதோட மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த காரணத்துக்கும் கொண்டு வேறு பாத்திரத்தில் மாற்றக்கூடாது. மண் சட்டியிலேயே தாங்க வச்சுருக்கணும். மீன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.